காஞ்சி காமாட்சி அம்பாள் மகாராணி திருக்கோலத்தில் பத்திர பீடத்தில் எழுந்தருளி நான்கு ராஜவீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இந்த வருடம் காஞ்சிபுரத்தில் உள்ள பிரசித்தி பெற்ற அன்னை காமாட்சி அம்மன் ஆலயத்தில் மாசி மாத பிரம்மோற்சவம் விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் அனுதினமும் அம்பாள் காலை மாலை வேளைகளில் பல்வேறு வாகனங்களில் நான்கு ராஜ வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்து வருகிறார். அந்த வகையில் எட்டாம் நாள் காலை வெள்ளை பத்திர இடத்தில் மகாராணி அலங்காரத்தில் அமர்ந்த கோலத்தில் எழுந்தருளி நான்கு ராஜ வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் சங்கரமடம் முன்பு சிறப்பு பூபதி ஆராதனை நடைபெற்று மகா சுவாமிகள் பிருந்தாவனத்திற்கும் தீப ஆராதனைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கங்கை கொண்ட மண்டபத்தில் மண்டகப்படி கண்டருளி பக்தர்களுக்கு காட்சியளித்தார். சங்கரமடம் முன்பு காஞ்சி காமாட்சி சங்கரமட வரவேற்பு குழு ஒருங்கிணைப்பாளர் ஜீவானந்தம் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இன்று அன்னதான உபயத்தினை மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் சாந்தி துரைராஜன் மகன் ரிஷிகேஷன் உபயத்துடன் சிறப்பாக நடைபெற்றது. இதில் கேபிள் சரவணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.